ஏனுங்க என்ன பண்ணுறீங்க? எல்லாருக்கும் மதியம் வணக்கங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மதியம் எல்லாம் ஆரோக்கியமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக அவங்கவுங்க வேலையை பாருங்கள். ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டு ஆரோக்கியமாக வேலை செஞ்சால் தான் ஆரோக்கியமான பணம் நம்மளை வந்து சேருங்க. வருமானத்தை வந்து எப்போவுமே கரெக்டாக சேமித்து கரெக்டான இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வருமானத்தை பெருக்குங்க. நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து நம்ம நிறைய நல்லதுகளை சொல்லி தந்து அவங்கள நல்லபடியாக ஒரு வாழ்க்கையில் கொண்டு வந்து விட முடியுங்க. எல்லாருமே ஆரோக்கியமாக, குழந்தைகளுக்கும் சரி நீங்களும் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை கடைபிடிங்க. சரிங்க, நம்ம அப்படியே ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க, பார்த்துடலாங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா கரெக்டாக கோயம்புத்தூரில் இருந்துங்க ஈஷா யோகா போகிற ரூட்டில் தொம்புலி வளையத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரிங்க, மினி ஸ்மால் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வருதுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரை பதினஞ்சு சென்ட்டுங்க சேல்ஸுக்கு வந்திருக்குது. தென்னை மரம் பாக்கு தோப்போடு வருதுங்க. இது போர், இண்டிவிஜுவல் போரு லைனெல்லாம் இருக்குதுங்க. கிணறும் அப்படி தான் தண்ணி கிணறு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மரமெல்லாம் காப்புக்கு வந்திருக்குங்க. ஒரு அஞ்சு டு எட்டு வருஷத்துக்குள்ளே தான் இருக்குது தென்னந்தோப்பு தென்னை மரமெல்லாங்க காப்புக்கு வந்து. அதில் வந்து இப்போ பாக்கு மரம் உங்களுக்கு அந்த தோப்புக்குள்ளேயே வந்துருங்க. மொத்தம் ஆறு கோடி ரூபா பட்ஜெட் சொல்கிறாங்க. ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட்டுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்து இந்த பாக்கு தோப்பெல்லாம் இப்போ தான் பாக்கெல்லாம் வச்சுருக்குறாங்க. பாக்கு கன்று பூரா. இது கிணறுங்க, தண்ணி கிணறு. தண்ணி இருக்குதுங்க. அதை நம்ம யூஸ் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அது மூடி கொடுக்குறதுனால மூடி கொடுத்துருவாங்க. நல்ல நீர்வளம் கொண்ட பூமிங்க இது. ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட்டுங்க. மொத்தம் ஆறு கோடி ரூபா பட்ஜெட் சொல்கிறாங்க. பேசி கம்மி பண்ணி வாங்கலாங்க. கரிசல் மண்ணுங்க நிலம். தென்னந்தோப்பு, அதுக்குள்ளே வந்து ஊடு பயிரை இப்போது பாக்குன்னு வச்சுருக்காங்க. ப்ராப்பர்ட்டியெல்லாம் சந் எந்த ஒரு ஒச்சமும் இல்லாமல் இருக்குதுங்க. கிழக்கு வடக்கு பார்த்து ப்ராப்பர்ட்டிங்க இது. ஓப்பன் வந்து கிழக்குங்க. ப்ராப்பர்ட்டியோட வழித்தடம் வந்து கிழக்குமான இருக்குது. வடக்கு திசையில் கிழக்குமான இருக்குதுங்க இதனோட வழி.
நல்ல ப்ராப்பர்ட்டிங்கண்ணா, மிஸ் பண்ணிட வேணாங்க. வாங்க பேசி கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரேங்க. நாளைக்கு இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் பார்க்கலாங்கண்ணா. ரொம்ப நன்றிங்க.